தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் இன்று அதிகாலை மற்றும் காலை பெய்த பலத்த மழை காரணமாக மாநகரின் பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சாலைகளில் குளம் போல் தேங்கி பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் கழிவு நீரும் மழை நீரும் கலந்து கருப்பு நிறமாக மாறியதால் மழை நீரை கடந்து செல்லும் பொதுமக்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம். தென் மாவட்டங்களில் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் நேற்று தூத்துக்குடி மாநகர பகுதி முழுவதும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சாரல் மழை பெய்து வந்த நிலையில் இன்று அதிகாலை பலத்த மழை பெய்தது. தொடர்ந்து காலை ஏழு முப்பது மணிக்கு பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக மாநகரின் பழைய மாநகராட்சி பகுதி, காசுக்கடை பஜார், railway station road, great cotton road, beach road, French chapel road, சந்தை ரோடு உள்ளிட்ட பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. மேலும் பழைய மாநகராட்சி பகுதி அருகே மழை நீருடன் கழிவு நீரும் கலந்து கருப்பு நிறமாக மாறி சாக்கடை போன்று மழைநீர் ஓடியதால் மழைநீரை கடந்து செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த மழைநீரை உடனடியாக அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்களின் கோரிக்கை எழுந்துள்ளது.
மான மாநகராட்சி முன்னால மழை பெஞ்சு ஒரே தண்ணியா கட்டி கிடக்கு. அங்க சாக்கடை தண்ணி வேற சேர்ந்து வருது. மக்கள் நடமாடினா ஒரே நோய் நொடியுமா இருக்கு. அதுக்கு நாங்க சி- பாட்டெல்லாம் உடஞ்சு கிடஞ்சு கிடக்கதுல மக்கள் நடமாடும் போது காலில் குத்திடுது. ஜிஹெச்சுக்கு நோய் பரவுது. அங்க ஆஸ்பத்திரிக்கு போனா அங்க குழந்தைகள் வார்டெல்லாம் தண்ணியா கிடக்கு. போனாலே அங்கேயும் தண்ணி கிண்ணி கட்டி சரியா கவனிப்பும் கிடையாது. நாங்க என்னதான் செய்யட்டும்? இந்த இடத்த சீக்கிரம் கொஞ்சம் பார்த்து நல்லபடியா முடிச்சு கொடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.